வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இப்போ நான் கையில் வச்சுட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா family pack icecream, Arun ஐஸ்கிரீமோட cotton candy flavour தாங்க. போன மாதம்லாம் வெயில் தட்டி எடுத்தது. நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கின நேரமும் என்னமோ பார்த்தீங்கன்னா வெயில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்பவுமே கம்மியாக தான் இருந்தது. அங்கங்கே மேகமூட்டம் மழை வர மாதிரி இருந்துச்சு. சரி ஐஸ்கிரீம் தானே எப்போ சாப்பிட்டேன் என்னன்னு சொல்லிட்டு அந்த டப்பாவை ஓப்பன் பண்ணதாங்க அதுக்குள்ளே பசங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில, டக்கு டக்குன்னு ரெண்டு சைடு எடுத்து கடைசியாக எனக்கு ஒரு பீஸ் தாங்க வச்சுருந்தாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக தான் எனக்கு ஞாபகம் வந்தது. சரி இது வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தேன். ஏன் அப்படின்னா காஸ்ட்லியாக இருந்தாலும் சரி அளவில் எந்த குறையும் இல்லை, தாராளமாக ஒரு ஃபேமிலியில் ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்லாம். கொடுத்த காசுக்கு ஒர்த்துன்னு சொல்லுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டுக்கும் ஐஸ்கிரீமுக்கும் இவ்வளோ காஸ்ட்லியாக நான் செலவு பண்ண மாட்டேன். முந்நூறுரூவாங்கிறதெல்லாம் எனக்கு ஜாஸ்தி. ஆனால் சரி குழந்தைங்க இன்றைக்கி லீவில் இருக்காங்கன்னு சொல்லி வாங்கிட்டேன். அதனாலேயோ என்னமோ தெரியல, சாயந்தரம் போல் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மழை நல்லா இடியோடு தட்டி எடுத்துருச்சு. பசங்கள்லாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நீ இவ்வளோ காஸ்ட்லியாக கொடுத்து ஐஸ்கிரீம் வாங்கினால தான் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி. அந்த மழையோட கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்க வேக வச்சு சூடாக டீயும் வச்சு இந்த ஈவினிங் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கூலாக போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நண்பர் வந்து ஈஷாலேருந்து இந்த சத்குருவோட இந்த புக்கை கொடுத்துருந்தாங்க. இந்த கிளைமேட்டுக்கும் இந்த இதுக்கும் நம்ம வந்து இந்த படிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த புக்கை கையில் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து இதை படிக்க போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு பேஜை நான் படிக்க தொடங்க போகிறேன். படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.